இயக்குனர் Barathiraja வின் மகனும் நடிகருமான மனோஜ் சற்று முன் மாரடைப்பு காரணமாக காலமானார். இவருக்கு வயது நாற்பத்தி எட்டு. இவரின் திடீர் மறைவு திரைத்துறையினரை மட்டுமில்லாது பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பிரபலங்கள் பலர் இணையதளத்தில் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். Barathiraja வின் மகன் மனோஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி தேனியில் பிறந்தார். இவர் Barathiraja இயக்கிய தாஜ்மஹால் படம் மூலம் நடிகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் பாடல்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றன. இதைத் தொடர்ந்து சமுத்திரன், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன், ஈரநிலம் ஆகிய படத்தில் ஹீரோவாக நடித்திருந்தார். இந்த படங்கள் பெரிதாக வரவேற்பை பெறாததால் இவருக்கு சினிமாவில் பெரிதாக எந்த வாய்ப்பும் வரவில்லை. இதைத் தொடர்ந்து மகாநடிகன், சாதுரியன், மாநாடு, விருமன் உள்ளிட்ட படங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். மனோஜ் கடைசியாக கார்த்தியின் விருமன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த நிலையில் நடிகர் மனோஜ் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக இன்று மாலை ஆறு மணி அளவில் இவரது வீட்டில் காலமானார். ஒரு மாதத்திற்கு முன் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்ட மனோஜ் வீட்டில் ஓய்வு எடுத்து வந்த நிலையில் திடீரென காலமானார். இவரது மறைவு திரைத்துறையினரை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நாற்பத்தி எட்டு வயதில் முடிந்து இப்படி ஒரு முடிவா என்றும் கடவுளே உனக்கு கண் இல்லையா என பிரபலங்கள் பலரும் இணையத்தில் இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். நடிகர் மனோஜ் தனது நீண்ட நாள் தோழியான நடிகை நந்தனாவை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் நந்தனாவின் சொந்த ஊரான கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் நடைபெற்றது. இந்த தம்பதியினருக்கு ஆர்த்திகா, மதிவதனி என இரண்டு மகள்கள் உள்ளனர். நடிகை நந்தனா ஏபிசிடி மற்றும் வெற்றி போன்ற தமிழ் படங்களில் நடித்துள்ளார். மேலும் மனோஜுக்கு ஜோடியாக சாதுரியன் படத்தில் நடித்துள்ளார்.